கிராமிய சொந்தங்களுக்கு இந்த மாலை நேரத்தில் இந்த பொன்னான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். புதிதாக பதவியேற்றுள்ள நமது அண்ணன் உதயசங்கர் அவர்களுக்கு இந்த சால்வை அணிவிக்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் மாநில தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் துணை தலைவர், துணைத் தலைவர் மற்றும் அவர்களுக்கு இந்த பொன்னான நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சங்கம் கிட்டத்தட்ட அண்ணன் சொன்ன மாதிரி இது குழந்தை பருவம் இல்லை. நம்ம மாநாடு நடத்திட்டோம். கிட்டத்தட்ட நம்ம பாதி தூரம் நம்ம கடந்து வந்துட்டோம். ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம முன்னேறிட்டோம். இன்னும் நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் தான் முன்னேறணும். அதுக்கான வழியெல்லாம் நம்ம தலைவர் அது செய்து கொண்டு தான் இருக்கிறாரு. இன்னும் நம்ம சங்கத்துல சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் அதை நம்ம அப்போது சரி பண்ணி கொள்ள வேண்டும். ஏன்னா சமுதாயம் வந்து இப்போ இந்த மாதிரி இல்லை. சமுதாயம் இப்போ நல்லா விரிவடைஞ்சிச்சு. விரிவடைஞ்சு இப்போ எல்லாம் நம்ம பேசுற அளவுக்கு நம்ம முன்னேறி கொண்டு இருக்கின்றோம். நம்ம ஏன்னா இப்போ நம்ம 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 சமுதாயம் வந்து எல்லா குரூப்லையும் நம்ம பேசப்படுற சமுதாயமா இருக்கிறோம். நம்ம இப்போ தொட்ட காலம் மாரி இல்லை. இப்போ நம்ம வளர்ந்து வந்து நிலையில இருந்து இருக்கின்றோம். அதனால இனிமேல் வரும் அந்த சந்ததிகள் வந்து இதை வந்து அதிகமா சேர்றதுக்கு விருப்பம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க. அதனால இனி வரும் காலங்களா எல்லாரும் வந்து சிறப்பாக சமுதாயத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அடுத்ததாக நம்ம என்ன செய்ய வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தை நோக்கி நம்ம செயல்படுத்திக் கொண்டு இருக்கணும். புதிதாக தலைவர் தான் பேசும் போது சொன்னாரு, இந்த தடவை நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல நம்ம நடத்தி ஆகணும், அதுக்கான பணி நம்ம செய்து ஆகணும்னு சொல்லி இருக்கிறார். அதனால இனிமேல் ஒரு இருக்கிற இந்த உறுப்பினர்களை இனிமேல் உறுப்பினர் அதிகமா சேர்க்கணும், பொறுப்பாளர்களும் அதிகமாக உறுப்பினர் சேர்க்கணும் என்ற ஒரு கொள்கையை முன்னிறுத்தி வாருங்க. இந்த இப்போ இந்த நேரத்துக்கு எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.